Kashmirல இருக்கக்கூடிய பெரும்பாலானவங்க வீட்டில் வந்து carpet தாங்க யூஸ் பண்ணுவாங்க. 99% பீப்புள் வந்து carpet மட்டும்தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஈவன் டைல்ஸ் கூட வந்து போட மாட்டாங்க. இப்போ இருக்க ஒரு சில பேர் வந்து டைல்ஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்க. நாங்களும் எங்களோட காஷ்மீர் வீட்டில் டைல்ஸ் வந்து போடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஆனால் இப்போ கிடையாதுங்க, அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போதைக்கு வந்து carpet வந்து போடலாம் அப்படிங்கிறதுக்காக மாஸ்டர் எங்களோட ரூமுக்கு carpet வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஏற்கனவே நீங்கள் பார்த்த வீடியோ வந்து நூர்ஜஹான் ரூமுக்கு வந்து carpet போடுறதை வந்து நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். எங்கள் ரூம் வந்து பெரிய ரூமுங்க. ஸோ அப்படிங்கிறதுனால carpet வந்து சரியான பெரிய carpet. ஸோ அப்படிங்கிறதுனால தான் அதை வந்து இழுக்க முடியாமல் இழுத்துட்டு போகிறாங்க. ரெண்டு பேருங்க, என்னோட ஹஸ்பண்டும் அவங்களோட ஃப்ரெண்டும் வந்து carpet எல்லாத்தையும் நீட்டாக வந்து அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. எங்கள் ரூமுக்கு வாங்கின இந்த கார்பெட்டோட கலருங்க, நம்ம தமிழில் சொல்லணும் அப்படின்னா ரத்த சிகப்பு, இதை வந்து மெரூன் கலர் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. ஸோ அந்த கலர் தான் நம்ம வாங்கினது. இந்த கலர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபுல் ரூமோட வீடியோ வந்து நான் வர்ற நாட்களில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். கதவெல்லாம் போட்டு முடிச்சாச்சுங்க. பெயிண்டிங் வேலை பேலன்ஸ் இருக்குது. Thanks for வாட்சிங்.